வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது கோயம்புத்தூர்ல இருக்கிற அருள்மிகு மருதமலை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு, அதாவது மருதமலை மருதாச்சலமூர்த்தி திருக்கோயிலுக்கு. முருகா சரணம். முருகனருள் பெருக, அனைவரும் வருக. கோவையின் மறைக்கப்பட்ட பொக்கிஷம் அருள்மிகு மருதமலை மருதாச்சலமூர்த்தி திருக்கோயில் இதோ உங்களுக்காக.
மருதமலை
இறைவனை நோக்கிய பயணம் இதோ தொடர்கிறது. அருள்மிகு மருதமலை மருதாச்சலமூர்த்தி திருக்கோயில்.
மருதமலை மாமணியே முருகையா.
ஸோ ஒரு வழியாக இருபத்தெட்டு வருஷம் தவம் முடிவுக்கே வந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா எனக்கு இந்த மருதமலைக்கு வரணுங்கிறது ரொம்ப ஆசை. என்னால் இங்கே கோயம்புத்தூர் இருந்துட்டு வரவே முடியல. ஃபைனலி இந்த கோயிலை நம்மளே எடுத்து போடுறோம், அதுவும் காணொலியை எடுத்து போடுறோம். வேறு லெவல் ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட நம்ம அப்படியே ஸ்டார்ட் பண்ணோம். இங்கே உள்ளே வந்தோம் அப்படின்னா நம்ம முதல்ல பார்க்குற சந்நிதி இதுதான். லைக் நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா வழிபடுற மாதிரி தான் தோன்றிய விநாயகர், அதாவது சுயம்பு விநாயகருக்கு இங்கே சிலை வைக்கப்பட்டிருக்கு. அந்த இந்த கோயில் வந்து நம்ம நினைக்கிறது அப்படியே நடக்கும் அப்படின்றது ஐதீகம். ஏன்னா இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த பேப்பரு, தாலி, தொட்டில் எல்லாத்தையும் வாங்கி கட்டியிருக்காங்க. ஏன்னா நினைக்கிறது வேண்டது அப்படியே நடக்குதுன்ட்டு இதுக்கான எவிடன்ஸு அண்ட் ப்ரூஃப் வந்து பார்த்திங்கன்னா நான் பின்னாடி காட்டுறேன். அப்புறம் இவர் தான் அந்த விநாயகர். ஐந்து கரத்தினை யானை முகத்தினை வழிபட்டுட்டு இந்த சுயம்பு விநாயகரையும் வழிபட்டுட்டு பயணத்தை தொடர்வோம். பாம்பாட்டி சித்தர் முருகர். பாம்பாட்டி சித்தருக்கும் முருகருக்கும் இருக்கிற கனெக்டிவிட்டி என்னங்கிறது இப்போ நம்ம போகும்போது உங்களுக்கு காட்டுறேன். படிகள் வந்து ரொம்ப பெருசாலாம் இல்லை, நம்ம தாராளமாக நம்ம நடந்து போகிற மாதிரியான சாதனமாக தான் இருக்குது. அப்புறம்
நீ படிக்கட்டுகள் வந்து என்னென்னா அவ்வளோ இதாக இல்லை, நம்ம தர்மலிங்கேஸ்வரர் கோயில் அளவுக்குலாம் இல்லை ஆக்சுவலாக சொல்ல போனால். அப்புறம் மேலே எவ்வளோ தூரம்? மேலே எவ்வளோ தூரம்?
அப்புறம் வழியில் இந்த கிளி ஜோசியெல்லாம் பார்க்குறவங்களாம் இருப்பாங்க. ஸோ அவங்க கூப்பிடுவாங்க, உங்களுக்கு தேவை இருந்தால் பாருங்கள். வள்ளி தெய்வானையோட முருகர் காட்சி தராரு. வேலுண்டு வினையில்லை. இங்கே படிதோறும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தோட பேர் அண்ட் then ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து பொறிச்சிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த பாருங்கள், இந்த பாறை. பக்தர்கள் வந்து போயிட்டே தான் இருக்காங்க. நம்ம எண்ணற்ற பக்தர்களை போகிற வழியில் பார்க்க முடியும். இந்த மயிலேறி விளையாடும் முருகர் நமக்கு அடிக்கடி காட்சி தருவார். என் கூட இன்னொருத்தரும் பயணிக்கிறாரு. ஸோ அவரோட பக்தியை பார்த்து நானே ரொம்ப மெச்சி போனேன். அவர்கிட்ட லேசாக பேச ஆரம்பித்தேன்.
வந்துட்டீங்களா? நல்லா இருந்துச்சா? டீ பாருங்க, இந்த மலை, இந்த மலைக்கு நடுவில் தான் அருள்மிகு மருதாசல கடவுள் அதாவது வந்துட்டு இருக்காரு. ப்ரோ உங்கள் பேர்?
திருநாவுக்கரசு.
திருநாவுக்கரசு. திருநாவுக்கரசா? நிஜமாவா? ஓகே, திருநாவுக்கரசே நம்ம கூட வந்துட்டு இருக்காரு.
ஆறுதல் உருவாக எழு பிறப்பிலும் உன்னை
அப்புறம் வீடியோ பார்க்குறவங்க இது என்ன பூன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்னேன்ல இந்த படியெல்லாம் எழுதியிருக்காங்கன்னு, இதுதான். எப்படி இருக்குது பாருங்கள் இந்த மலை பயணமே நமக்கு சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக இங்கே பெரிய பெரிய மரங்கள், இதுக்கெல்லாம் எப்படியும் வயசு ரொம்ப இருக்கும். அந்த மாதிரி இதைத்தான் தேடிட்டு இருந்தேன். முருகர் கோயில்னால் கண்டிப்பாக கல் அடுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த கல்லை தான் தேடிட்டு இருந்தேன். இப்போது பக்தர்கள் வந்து நினைக்கிறது நடக்கணும்னு அடுக்கி வச்சுட்டு போயிட்டுருக்காங்க. இவங்களாம் அடுக்கிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக இப்போது வந்துட்டே போயிட்டே தான் இருப்பாங்க. அப்போ இங்கே வந்தப்போ மட்டும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அப்படியே நமக்கே பயம் வந்துச்சு. அந்த பயத்துக்கு தகுந்த மாதிரியே ஒரு விஷயம் நடந்துச்சு. அது என்னங்கிறது இந்த காணொலியில் இருக்குது. முடிஞ்சால் கண்டுபிடிச்சிக்குங்க, கண்டுபிடிச்சா கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். ஆனால் ரொம்ப தெய்வீகமாக இருந்துச்சு. ஓகே, இங்கே வந்து இந்த சக்தி வேல் அது வந்து வச்சுருக்காங்க. வச்சுட்டு அதுக்கு வழிபாடு நடக்குது. நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே மருதம் மருதாச்சல மூர்த்தி திருக்கோயில் அங்கே பார்த்துருந்தோம். கரட்டுமேடு கோயிலில் இதே மாதிரி பண்ணியிருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இடும்பரோட சந்நிதி. இடும்பரை பற்றி தயவு செஞ்சு எல்லோரும் படிங்க, தெரிஞ்சுக்குங்க. இங்கே அவர்கிட்ட வந்து என்னென்னா நினைக்கிறது நடக்கணுன்ட்டு அவங்க குழந்தை திருமணம் அப்படின்ட்டு எல்லாமே வந்து எழுதி கட்டியிருக்காங்க. இப்போ இடும்பர் வந்து கிட்டத்தட்ட என்னென்னா ஒரு ஆயிரம் வருஷம் தவ ஆயிரம் யுகம் வந்து தவம் இருந்து இறைவன் கொடுக்குற ஒரு வரத்தை ரொம்ப வேண்டாம் எனக்கு வ வரம்னு சொல்கிறது யாருக்கு வரும்? அது இத்தனைக்கும் வந்து அவர் வந்து ஒரு அசுரர் குலத்தை சேர்ந்தவர். அவரை பற்றி தயவு செஞ்சு எல்லோரும் படிங்க. ஸோ நான் முடிஞ்சால் அவரை பற்றி ஒரு காணொளி நம்ம சேனலில் போடுறேன்.
நான் வருவேன், பக்தி கடனன பற்றி பருகிட வருவேன், நான் வருவேன். பரமணி திருமகனே, அழகிய tamil மகனே, பரமணி திருமகனே, அழகிய tamil மகனே, காண்பதெல்லாம் உனது முகம், அது யாரு முகம்? காலமெல்லாம் எனது பலம் உருகுது முருகா. காண்பதெல்லாம் உனது முகம், அது யாரு முகம்? காலமெல்லாம் எனது மனம் உருகுது முருகா. அதிபதியே குருபரனே, அருளியே சரவணனே, அதிபதியே குருபரனே, அருளியே சரவணனே, பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதுரு கருணை எழுவது.
ஹாய், இங்கே பாருங்க
பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதுரு கருணை எழுவது. பருவா குகனே வேலையா.
இது வந்து மலைப்பாதை. நம்ம வந்து பைக்கில், காரில், பஸ்ஸில் போகிறதுனா இங்கே போய்க்கலாம். இதுக்கு வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம போகணும். முன்னாடி அந்த என்ட்ரன்ஸில் காமிச்சிருந்தேன் டிக்கெட் எடுக்கிற இடம்.
பிரதர், மேலே எவ்வளோ தூரம்? கொஞ்சம் தூரம் தானா? ஓகே, சும்மா சொல்லிட்டாங்களா? ஐயோ, எங்கே இருக்காரு?
பாம்பாட்டி சித்தர் தான் கோயில் பின்னாடி.
கோயிலுக்கு பின்னாடி பாம்பாட்டி சித்தர் இருக்கார். எவ்வளோ வருஷமாக கடை வச்சுருக்கீங்க?
நான் பத்து நாற்பது வருஷமா இருக்கும்.
நாற்பது வருஷமாக இருக்கீங்க. டெய்லி கூட்டம் வந்துகிட்டே இருக்குமா?
ம்
சூப்பர் சூப்பர் சூப்பர். மேலே ஏதாவது சிறப்பான வழிபாடு வேண்டுதெல்லாம் பண்ணால்
ம் இருக்கு.
எல்லாமே நடக்கும்.
எல்லாமே நடக்கும்.
நீங்கள் சொல்லுங்கள், நான் சொல்லி ஊன்னு சொல்லிக்கிறேன், நம்ப மாட்டாங்க. ம் சரி.
எல்லா வழிபாடும் நடக்கும். அதாவது பூஜைகள் நேரத்துக்கு நடக்கும், வழிபாடுகள் நடக்கும்.
ம் சரி.
கிருத்திகை அமாவாசை, இந்த மாதிரி சஷ்டி, இந்த மாதிரி எல்லாமே நடக்கும்.
அன்னதானம் டெய்லி போடுவாங்களா?
ம் அன்னதானம் தினம் இருக்குது. தினம் மூணு நேரம் போட்டிருக்காங்க இப்போ.
சரி சரி சரி. சரிங்க.
இத்தனை நாளாக ஒரு ஒரு நேரமாக போட்டிருந்தாங்க.
ம்
அதை விட்டு கோயில் பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ மூணு நேரமாக போட்டிருக்காங்க. இந்த ஒரு வாரம், ஒரு மா ஒரு வாரமாக ரெண்டு வாரமாக போட்டிருக்காங்க.
சரி சரி சரி. சந்தோஷம் சந்தோஷம்.
இந்த சரி.
சரி வரேங்கக்கா. இருக்குது. அரச மரம் இருந்தால் விநாயகர் வச்சுறாங்க, ஆனால் விநாயகர் காணோம். ஓ
இது வந்து குழந்தைகள் வந்து நம்ம படிக்கிறதுக்கான, குழந்தைகளை பார்த்துக்கிறதுக்கான இடம். இங்கே வந்து மலைவாழ் மக்கள் இன்னும் வாழ்ந்துட்டுருக்காங்க. நம்ம கீழே வரும்போதே கேட்டிருந்தோம். ஒரு குறிப்பிட்ட மலைவாழ் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே அவங்க வந்து அங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ இவங்களை தாண்டி தான் நம்ம வந்து கோயிலுக்கு போகணும். இது அவங்களோட இடம் ஆக்சுவலாக. அது அங்கே தான் நம்ம கோயில் கட்டியிருக்கோம் அப்படிங்கிறது.
முருகா சரணம்.
ஒரு வழியாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகே, அருள்மிகு மருதமலை மருதாசலமூர்த்தி திருக்கோயில், அதாவது மருதமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் இதோ உங்களுக்காக.
பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதுரு கருணை எழுவது பருவா குகனே வேலையா. மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலங்காக்கும் வேலையா, ஐயா, மருதமலை மாமணியே முருகையா.
அவர்களில் ஒருத்தர் பாம்பாட்டி சித்தர்.
ஆமா, பாம்பாட்டி.
இந்த சித்தர்களால் உருவாக்கப்பட்ட மருதமலை முருகர் தான் இவங்க.
murugan.
இவர் வந்து மருத சுயம்புலிங்க மூர்த்தி. எல்லா கோயிலையும் பிரதிஷ்டை இருக்கும். இந்த கோயிலில் ஒன்று தான் சுயம்புலிங்கம் இருக்கும். இவர் சுயம்புலிங்க மூர்த்தி. இவரை நினைச்சு கீழே பாம்பாட்டி சித்தர் தவம் இருந்தார். அது பன்னெண்டாம் நூற்றாண்டு. அந்த முருகருக்கு சித்தருக்கு காட்சி கொடுத்த இடம் தான் மேலே. இங்கே முருகர் குடும்பத்தோடு இருக்கார், மேலே முருகர் தனியாக இருக்கார்.
இந்த முருகரே சுயம்புங்கிறதா?
இந்த சுயம்புலிங்க மூர்த்தி மேலே கவசம், வெள்ளி கவசம் போட்டிருக்கார். எல்லா கோயிலும் முருகர் வந்து பிரதிஷ்டையாக தான் இருப்பார்.
இது அந்த முருகர் அங்க இருக்காரா?
இந்த கோயிலில் ஒன்று தான் சுயம்புலிங்க மூர்த்தி. இதுதான் ஏழாவது படை வீடு.
சாமி நான் கும்பிடவே இல்லையே.
சாமி கும்பிடவே இல்லை.
எண்பத்தி மூணு வயசு ஆகுதுங்க.
எண்பத்தி மூணு வயசுல டிவிஎஸ் ஓட்டிட்டு இவ்வளோ தூரம் வர்றீங்களா தாத்தா? இப்போ எவ்வளோ கிலோமீட்டர் வந்திருக்கீங்க?
இப்போ வந்து நான்
நாங்கள் இப்போ தான் ரெண்டாவது டைம் வந்திருக்கோம் கோயிலுக்கு.
இங்கே கல் எடுத்து வச்சுட்டு போனேன்.
ஓகே.
வீடு கட்டிருக்கேன்.
Australia. How you know about this temple sir?
Yeah, I've been a devotee for twenty-nine years.
Twenty-nine years. Oh, Super.
Yeah.
Sounds good.
So it's first time coming.
Okay.
And I've been listening to the song, song every single day.
Okay.
The Marudhamalai song. So it's going on here.
Marudhamalai song. Oh, super super. First time நடக்கிறாரா?
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம்.
ஃபர்ஸ்ட் டைம் நடக்கிறார்.